அன்பர்களே நண்பர்களே, இன்றைக்கி தெரியாத ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்களா? ரெண்டு பூனை மீசை இருக்குது. அதில் வந்து ஒன்று நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த பூனை மீசை, இன்னொன்று நாட்டு பூனை மீசை. இதுதான் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த பூனை மீசை. இதோட செடியோட லெவல் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி பூவும் வந்து பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த பூ வந்து பூனையோட மீசை மாதிரி இருக்கனால தான் இதை பூனை மீசை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வந்து ஜாவா டீ அப்படின்னு சொல்லுவாங்க. ஜீரக துளசி அப்படிங்கிறது இன்னொரு பேர். உடம்புல இருக்கிற நோய்களை வந்து சீர்படுத்தக்கூடிய தன்மை இதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இதை ஜீரக துளசி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நாட்டு வெரைட்டி. பார்க்குறதுக்கு வந்து அளவில் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. இது நாட்டு பூனை மீசை. பூக்களும் வந்து சின்னதாக இருக்கும். அதில் வந்து பூக்கள் வந்து பெருசாக இருக்கும், இதில் வந்து சின்னதாக இருக்கும். இதிலும் வந்து பார்க்கும்போது அந்த பூனையோட மீசை மாதிரி தான் இருக்கும். இலைகள் அமைப்பும் வந்து பார்க்குறக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து சின்னதாக இருக்குது, அதோட இலைகள் வந்து பெருசாக இருக்குது. இந்த நாட்டு பூனை மீசையில் வாசனை வந்து ரொம்பவே அருமையாக இருக்குது. என்ன மருத்துவ பயன்கள் அப்படின்னா கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட் சாப்பிட்லாம். அதே மாதிரி கிட்னி ஃபெயிலியருக்கும் ரொம்ப நல்லது. நம்ம அடிக்கடி வந்து டீ மாதிரி வச்சு குடிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு.